கிஷோரா என்ன பண்ணுற?
நம்ம நைட் கிரேவிங்ஸுக்காக கொஞ்சம் மேகி பண்ணுறோம்.
மேகி பண்ணுறியா?
ம்.
சரி பண்ணு. நீ இதே நல்லா கிண்டுவில, நல்லா சாப்பிட்லாம்.
ஆ பார்ப்போம் எப்படி வருது.
இது என்ன தேங்காய் எண்ணெய்?
தேங்காய் எண்ணெய்.
தேங்காய் எண்ணெய். கடுகா?
ம்.
ம்.
கொஞ்சம் கடுகு, ரெண்டு பச்சை மிளகாய்.
2 பச்சை மிளகா. ம். ஸ்டவ்வை ஆஃப் ஆக்கி விட்டு
அந்த எண்ணெய் இதாகணும், இல்லாட்டி கருகிரும் பொடி உள்ள.
ம். பொடி கருகாமல் இருக்கிறதுக்கு தான் ஸ்டவ் ஆஃப் ஆக்கிட்டியா?
எண்ணெய் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன்.
Okay done. பொடியை போடு.
பொடியை போடுவோம்.
2 பாக்கெட்டையும் போடுறியா?
ஒன்றரை மட்டும் போடலாம்.
ம்.
நம்ம வேறு பொடி போடலாம்.
ம். போதுமா?
ம்.
ம். என்னென்னமோ கிடைக்கு அந்த பொடியில்.
அது வெஜ்ஜிஸ் சொல்லிட்டு என்னமோ சிக்கன் மசாலா.
இது என்ன பொடி? சிக்கன் பொடியா? இது நம்ம வீட்டில் இருக்கிறது.
ஆமாம், இது கொஞ்சம்.
ம்.
அதுக்கப்புறம் மிளகா பொடி கொஞ்சம் கொஞ்சமாக.
காஞ்ச மிளகாய் பொடி.
ஆமாம், அவ்வளோதான். இதை நல்லா கலக்கிக்கலாம்.
அவ்வளோதானா? நல்லா கிண்டி விட்டு வரணும்.
இனி நம்ம வேக வச்ச நூடுல்ஸை, ஆமாம், வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன்.
நீ வந்து வேக வச்சிருக்கியா? ஓகே டன் டன்.
அதை எடுத்து போட்டுடலாம்.
ம். போட்டுடலாம். நீ கிண்டலாம்.
அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ண.
நல்லா மணக்குதுல்ல? சூப்பராக மணக்குது.
இதை நல்லா கிண்டிக்கிறணும்.
ம்.
அப்போ தான் நம்ம போட்ட மசாலா எல்லாத்துலேயுமே இருக்கும்.
ம்.
இல்லாட்டி அங்கங்கே வெள்ளை வெள்ளையாக இருக்கும்.
நல்லா கிண்டி விட்டுறணும். அப்போ தான் மசாலா வந்து எல்லாருக்கும் பிடிச்சி வரும். அப்போ நல்லா டேஸ்ட்டாக வரும்ல.
போடலாம், நல்லாயிருக்கும்.
ம். முட்டை தான் என் கடை அடைச்சிட்டாங்களே.
வந்துடுவாங்க.
5 மணிக்கெலாம் திறந்துருவாங்க நம்ம ஊரில் வந்து.
இங்கே
கோழி 4 மணிக்கு கூவும், கடை வந்து 5 மணிக்கே திறந்துருவாங்க.
அவ்வளோதான்.
ஆனால் இங்கே என்னடாண்டா, இங்கே கடை வந்து 8 மணிக்கு திறக்குறாங்க. கரெக்டாக 9 மணிக்கு அடைச்சி போடுறாங்க கடையை.
Maggi ready.
Maggi ready மக்களே. இந்த மேகி மட்டும்தான் என் மகன் நல்லா கிண்டுவான். நல்லா சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அவன் செஞ்சானாக்கும்.
என்னது?
மல்லித்தலை.
மல்லித்தலை போடுறியா?
சும்மா கார்னிஷிங்க்கு.
ஓகே ஓகே, போடலாம்.
ஓகே அவ்வளோதான், நம்ம மேகி ரெடி.
ஓகே, மேகியா மேகியா Maggi Maggi ready ஆயிடுச்சு.
Maggi Maggi
இன்னும் என்ன, அள்ளி வச்சு சாப்பிட வேண்டியதுதான்.
வாங்க சாப்பிடலாம்.
மக்களே, மேகி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் மக்களே, இன்னொரு வீடியோவில் பார்ப்போமா?
வாங்க.
எப்படி இருக்குன்னு சொல்லு. நல்லா இருக்கா?
ம், நல்லா தான் இருக்குது.
எங்கே மேகி ரெடி ஆயிடுச்சு மக்களே. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது, நெசமாகவே நல்லா இருக்குது மக்களே. சரி, நீ போட்டு போய் சாப்பிடுவோமா?
சாப்பிடலாம் வாங்க.
ஓகே, வாங்க போகலாம். அப்பாட்ட கொண்டு போய் கொடுப்போமா?
இரு இன்னும்.
இந்த மேகி வந்து என் வீட்டுக்கார்ட்ட கொடுத்து பார்ப்போம், என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். ஏன்டா இந்த மேகி வந்து அவங்களுக்கு பிடிக்காது, நல்லா இருக்கா என்னன்னு சொல்கிறாங்களான்னு பார்ப்போம். ஏங்க இந்தாங்க மேகி. உனக்கு மேகி பிடிக்காதுல்ல?
மேகி அந்த மணம் பிடிக்காது, மசாலா மணம்.
ஆனால் இது சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குது. திண்டு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
தப்பு பண்ணது நிஜம்னா பத்திரத்துல கையெழுத்து போடுறதுதான் பெரிய மனுஷத்தனம். பத்திரத்துல என்ன வாசனை இருக்குன்னு முதல்ல அவரை சரி.
எப்படி இருக்கு?
நல்லா தான் இருக்கு.
சூப்பராக இருக்கா?
ம்.
ம் சரி, நீ மேகி தின்ட்டு கடையை முடிட வேண்டியதுதான், அவ்வளவுதான். பாய் மக்களே, இன்னொரு வீடியோவில் பார்ப்போமா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். பாய் பாய் பாய். ஏண்டா 9:30 ஆச்சு, மணி வந்து 9:30 ஆச்சு, படுக்கிற நேரம் வந்துருச்சு.
சூப்பர் டாடி, உண்மையான ரிவ்யூ கொடு. நல்லா இருக்கா என்ன? மூணு காட்ட சொல்லல, எப்படி இருக்குன்னு தான் கேட்டேன். தெரியலையா?
நல்லா தானே இருக்கு.
சரி வாங்க, சாப்பிட்டு கடை சாத்தலாம்.
ம் ம்.